குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணியண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஏழாம் தேதி இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையாகின்ற பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள், பஞ்சாங்க நிலை, இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துடுவோம். இன்றைய நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம் இரவு பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை. இன்றைய கரணம் வணிசை கரணம் மதியம் ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் அதிகண்டம் நாமயோகம் மாலை ஐந்து மணி வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கடகராசியில் சந்திர பகவான், கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி, சுக்கிரன், செவ்வாய், மீன ராசியில் புதன், ராகு, சூரியன். இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை இப்போது பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. உங்களுக்கான லாபத்தை, உங்களுக்கான வெற்றியை அடைவதற்கு அதிகப்படியான முயற்சிகளும் கடின உழைப்பும் தேவைப்படுது. இன்னைக்கு நான் ஃபுல்லாக எஃபோர்ட் போடுறேன், ஆனால் எனக்கு அந்த காரிய வெற்றி அப்படிங்கிறது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் உறுதியாக கிடைக்கும். நினைத்த காரியத்தை நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுட்டா போதுமானது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட தேவதை பைரவர். அடுத்தா ரிஷபராசி. உங்களுடைய செல்வாக்க, உங்களுடைய க உங்களுடைய அதிகாரத்தை ரொம்ப சரியாக ரொம்ப சரியாக பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய திட்டமும் செயலும் இன்றைய நாள் நல்லதொரு வெற்றியை பெற்றுத்தரும். கண்டிப்பாக காரிய வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இதற்கு முன்பு ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு தடங்களாக இருந்துட்டு இருந்தது. ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அது அமையாமே இருந்துட்டு இருந்தது. அந்த தடங்கல்கள் நீங்கி உங்களுக்கு தேவையான மிக முக்கியமான காரியங்கள், அதாவது உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான சில காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறுவதை இன்றைய நாள் பார்க்க முடியும்.
பொறுப்புகள் அதிகரிக்கும், அதனால் பணிச்சுமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். மேலதிகாரிகளை சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்த கடகராசி. கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், தொழில் சம்பந்தமாக எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்காமலே இந்த நாளை கடந்து போகணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கரடுமுரடான சம்பவங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. சற்று நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு சூழல். கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்த சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்று வேலை பளு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர வேண்டிய சூழல், கொஞ்சம் அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். எதிர்ப்புகள் நண்பர்களைப் போல நம்மகிட்ட நாடகம் ஆடக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. ஸோ அப்போ யார் நல்லவன் யார் கெட்டவன் பார்த்து தெரிஞ்சு முன்னாடி நடந்த சம்பவங்களை மைண்டில் வச்சுட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறதோ கேட்குறதோ செய்கிற மாதிரி இருக்க வேண்டிய ஒரு சூழல். ரொம்ப யோசித்து பழக வேண்டிய ஒரு சூழல். வியாபாரத்தில் சற்று மந்தமாக இருந்தாலும் வியாபாரம் ஒரு ஸ்டாண்டர்டாக ரொம்ப மேலேயும் போகாமல் ரொம்ப கீழே இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக ஒரு லெவலில் இருக்கும். இன்றைக்கி வாழ்க்கை துணைக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டிய நாள். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க அவங்களுடைய பொசிஷன் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்தா கன்னிராசி. கன்னிராசிக்கு வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் பிரட்டல்கள் இருந்தாலும் அந்த பிரட்டல்களை அந்த எதிர்ப்புகளை போராடி ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். நினச்சதை நினச்சபடி செய்துடுவீங்க. அது அதற்கு முகம் மிக முக்கியமாக உங்களுடைய மன உறுதியும் உங்களுடைய திட்டமும் முக்கியமாக இருக்குது. அப்போது மன உறு உறுதியோடு செயல்பட்டால் இன்றைக்கி கண்டிப்பாக வெற்றி உண்டு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி உறவில் மட்டும் சற்று விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமுடன் கையாள வேண்டிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. அந்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. அந்த வெளிப்படுத்தப்பட்ட திறமைக்குண்டான அங்கீகாரமும் கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது ஒரு படி முன்னேறி செல்லும். இதில் அந்த மாற்றம் இல்லை. நடக்கக்கூடிய விஷயங்கள் மனதிற்கு பிடித்தமான விஷயங்களாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்தா விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இன்னைக்கு உங்களுடைய திறமையை பிறருடைய தூண்டுதலின் பேரில் சோதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. என்னதான் சோதிச்சாலும் சரி, உங்களுடைய திறமையை சரியான இடத்துல பயன்படுத்த முடியாத போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நடந்தாலும் சரி, இறுதியில் உங்களுடைய கடினமான முயற்சி உங்களுக்கு நல்லதொரு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமுடன் பழக வேண்டிய நாள். வண்டி வாகனத்தில் நிதானம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ரொம்ப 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 ஊக்கமாக ஒரு வீரியத்தோட ஒரு வேகத்தோட செயல்பட வேண்டிய ஒரு நாள். கண்டிப்பாக அந்த வேகமும் அந்த வீரியம் இன்று உங்களுடைய செயல்பாட்டில் இருக்கும். அந்த வேகம் வீரியத்தோட சேர்த்து அனுபவமும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அக்கம் பக்கத்தினர்கிட்ட கொஞ்சம் கசப்பான அனுப அனுபவங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. கம்யூனிகேஷன் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. கையெழுத்து போடுறது இந்த மாதிரி டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தெளிவாக இருந்துக்கிறது நல்லது. சாவி, அதே போல் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அந்த டிக்கெட்ஸு இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஏடிஎம் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரி சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்று எப்படி இருக்க போகுது அப்படின்னா, குடும்பத்திற்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. அதே போல் கையில் வருமானத்தை சேமித்து வச்சுக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், கையில் காசு இருந்தால் தான் எல்லாரும் நம்மளை மதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். அதற்குண்டான அந்த விஷயத்தை உணரணும் அப்படின்னா அதுக்குண்டான சம்பவங்கள் கொஞ்சம் நம்மளுக்கு மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கையில் காசு இல்லை, போதுமான அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத உணர வைக்கக்கூடிய ஒரு நாள். இது எதுக்கு அப்படின்னா உங்களை நல்லா சம்பாதிக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை தான். மற்றபடி உங்களுக்கு நெகட்டிவாக எதுவும் இல்லை. கண்டிப்பாக மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு சுய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. முழுக்க முழுக்க வேலை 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 வேலைன்னு வேலையிலேயே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். என்னதான் வேலை வேலைன்ட்டு வேலையில் இருந்தாலும் இறுதியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வேலைக்கு மட்டும்தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. வேற ஒருத்தர் உங்கள்கிட்ட வேலையை சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை வந்து பீஸ்ஃபுல்லாக முடித்து காட்டக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்காது. உங்கள் வேலையாக இருந்தால் நீங்கள் கடகடன்னு எல்லாத்தையும் முடிச்சிடுவீங்க. இன்னொருத்தர் ஒரு பா சப்போஸ் ஒரு பாஸே வேலை சொல்கிறாரு அப்படின்னா பார்க்கலாம், அதை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எதிர்த்துட்டே போவீங்களே தவிர முழுமையாக முடிக்க மாட்டீங்க. உங்களுடைய வேலைக்கு சுறுசுறுப்பு, மற்றவர்களுடைய வேலைக்கு இன்றைக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் டேலி பண்ணிக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, அதிகமாக ஆசைப்பட்டு லாபம் லாபம் இதை பண்ணால் நடக்கும், இதை அதை பண்ணால் இது இவ்வளோ கிடைக்கும், இதை பண்ணால் இவ்வளோ கிடைக்கும், இந்த காரியத்தை இப்படி பண்ணால் சீக்கிரம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி எடுக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சலையும் பொருளாதார குறைபாடுகளையும் தருமே தவிர உங்களுக்கு நல்லதொரு லாபத்தை அது தந்துராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. லாபம் நினச்சிட்டு எந்த காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். ஸோ அது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்புன்னு பார்த்துருவோம். சனியுடன் இணைந்த கிரகங்களை பற்றி பார்த்துட்டோம்னா சனியோட செவ்வாய் சேருது அப்படின்னா பாருங்க, சனி செவ்வாய் சேர்ந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இயந்திரத்துறையில் அதிகப்படியான நாலேஜ் இருக்கும். அதிகப்படியான நாலேஜ் இருக்கும். மெக்கானிக்கலாக இருக்கிறவங்க, ஒரு ஒரு இயந்திரத்தை உருவாக்குறதுக்கு டிசைன் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், ஆல்ரெடி இருக்கிற இயந்திரத்தை ரெடி பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், இயந்திரத்துறையில் இப்போ கார் பஸ் மட்டும் இயந்திரம் கிடையாதுங்க. ஒரு கம்பெனியில் பெரிய மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய மிஷின்ஸ் எல்லாம், இந்த மிஷினரி சம்மந்தமாக எதுனாலும் சரி இவங்கனால இவங்களுக்கு அதில் நல்ல நாலேஜ் இருக்கும். இவர்களுடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி இணைவு பெற்று கூட குருவினுடைய தொடர்பு, குருவினுடைய பார்வையோ சேர்க்கையோ அது இருந்ததுன்னா இந்த இயந்திர துறையில் அவங்கள மிகப்பெரிய லெவலில் கொண்டு போய் உட்கார வச்சிடும். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அது பொருந்தும். நாளைக்கு ஒரு நல்லதொரு ஜோதிட குறிப்போட நாளைக்கு சந்திப்போம். உலக மக்கள் அனைவருக்கும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.